Good evening friends. இன்றைக்கி மாநிலங்களோட பழைய மற்றும் புதிய பெயர்கள் பார்க்கலாம். இப்போ அட் ப்ரெசண்ட்டாக இருக்கிற மாநிலத்தோட பழைய பெயர் என்ன, இப்போ கரண்டாக என்ன பேரில் அழைக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். அலகாபாத்து இப்போ வந்து பிரயாகைன்னு அழைக்கிறாங்க, பிரயாக்ராஜ்மாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினாறுலேருந்து இந்த இது மாறினது, அலகாபாத்துங்கிறது பிரயாக்ராஜ்ண்டு. அக்டோபர் பதினாறு நம்மளுக்கு உணவு தினமா, உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் பண்ணுவோமா? ஏன்னா அலகாபாத்து பிரயாக்ராஜ்னு மாறினதுன்ட்டு தெரியும். ஆனால் பாதி பேருக்கு பிரயாக்ராஜ் தான் ஃபஸ்ட்டு இருந்ததோ, இப்போ தான் அலகாபாத் மாறி இருக்கோன்ட்டு உங்களுக்கு வந்துச்சுன்னா உணவு சாப்பிடும் போது ப்ரேயர் பண்ணிவிட்டு சாப்பிடுவோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கரண்டாக தானே ப்ரேயர்ன்ட்டு வருது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பம்பாய் வந்து இப்போ மும்பைன்ட்டு மாறி இருக்குது. எப்போனா நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல தான் மாறி இருக்குது. மெட்ராஸ் வந்து தமிழ்நாடுன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலில் அறிஞர் அண்ணா தான் இதை மாற்றியிருப்பார். அதே மெட்ராஸை சென்னைன்ட்டு மாற்றினது கருணாநிதி பீரியடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூலை பதினேழு மாற்றியிருப்பாங்க. மைசூர், அன்றைய மைசூர் தான் இன்றைக்கி கர்நாடகான்னு அழைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தான் கர்நாடகாண்டு மாறியிருக்கு. மினிக்காய் தீவு, அமினி தீவுங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற லட்சத்தீவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து. உத்தராஞ்சல் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற உத்தரகாண்டு. கல்கத்தாங்கிறத இப்போ கொல்கத்தாண்டு மாற்றிட்டாங்க. உங்களுக்கு வந்து இப்போ கல்கத்தாவா அப்போ கொல்கத்தாவான்னு ஞாபகம் இருந்தால் நான் ஞாபகம் வச்சதை சொல்கிறேன். இப்போ தானே எல்லாரையும் கொல்லறாங்க, அப்போல்லாம் வந்து கொலை அதெல்லாம் கிடையாது இல்லை, சும்மா டக்குன்னு மறக்காமல் இருக்கிறதுக்கு. அப்போ கொல் அப்படிங்கனால இப்போ அட் ப்ரெசன்ட் டூ தௌசண்ட் ஒனில். கேப் கொமாரின் கன்னியாகுமரி, இது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கொச்சிங்கிறது கொச்சின்ட்டு மாறி இருக்கும். எப்போனா நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸில். அதே நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸில் தான் மெட்ராஸ் சென்னைன்ட்டு கலைஞர் ஆட்சியில் மாற்றினாங்க. கொச்சியை கொச்சின்ட்டு நைன்டீன் நைன்ட்டி சிக்ஸ் தான். மத்திய பிரதேசம் முன்னக்குட்டி மத்திய பாரத்ன்னு இருந்தது, ஆனால் மத்திய பிரதேசம்னு மாறினது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் நவம்பர் ஒன்று. ஐக்கிய மாகாணம் தான் இன்றைக்கி இருக்கிற உத்தரப்பிரதேசம். ஜனவரி இருபத்தஞ்சி நைன்டீன் ஃபிஃப்டி. நம்மளோட ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ தான் நீங்கள் அதோட தொடர்பு படுத்தி படிங்க. நம்மளோட தேர்தல் ஆணையம் ஆரம்பித்தாங்க, நம்ம ஐக்கிய மாகாணம் ஊப்பின்ட்டு மாறிச்சு. திருவிதாங்கூர் வந்து கேரளாண்டு மாறினதும் அதே நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் நவம்பர் ஒன்று தான். மத்திய பாரத்தை மத்திய பிரதேசம் மாற்றின வருஷமே. பாடலிபுத்திரத்தை இன்றைக்கி பாட்னான்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.